இப்போது நடக்கும் பார்லிமெண்ட், அதாவது பாராளுமன்ற தேர்தலில் இந்தியா முழுவதும் எந்தெந்த கட்சிகள் எப்படி ஜெயிக்கும் என்பதை ஏபிபி செய்தி நிறுவனம் வெளியிட்டிருக்காங்க. இந்த ஏபிபி செய்தி நிறுவனம் வெளியிட்ட தேர்தல் முடிவுகள்லாம் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஓரளவு தேர்தல் முடிவுகள் வந்ததுக்கப்புறம் அவங்க சொன்ன கருத்து கணிப்பெல்லாம் ஓரளவு சரியாக இருந்திருக்கிறது. அதன் அடிப்படையில் ஏபிபி செய்தி நிறுவனம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். முதல்ல ஸ்டாலினுக்கு அதிர்ச்சி. stalin தானே சொல்லிக்கிட்டு இருந்தார், ஐஎன்டிஏ கூட்டணி, ஐஎன்டிஏ கூட்டணி, ஐஎன்டிஏ கூட்டணி பீஸ் பீஸாக ஆனதுக்கப்புறமும் ஊரை ஏமாத்துறதுக்கு இவர் ஒரு பையனும் ஐஎன்டிஏ கூட்டணி, ஐஎன்டிஏ கூட்டணி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கே தெரியும் ஐஎன்டிஏ கூட்டணி பீஸ் பீஸாக ஆகிப்போச்சுன்னு. அதுக்கப்புறம் stalin மறுபடியும் ஐஎன்டிஏ கூட்டணி ஆட்சிக்கு வந்துடும். அவர் நம்ம தயாநிதி மாறன் அதான் எலெக்ஷனில் எம்பி சீட்டு கிடைக்கணுங்கிறதுக்காக ஜால்ரா போட்டுக்கிட்டு இருந்தார் உதயநிதி பின்னாடியே. இப்போ எலெக்ஷன் சீட்டு கிடைச்சதுக்கப்புறம் stalin தான் பிரதமரான். நாட்டு நடப்பே தெரியாமல் எங்கே உக்காந்துக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல. அதனால் stalin தென்னிந்தியாவிலே பெரிய அதிர்ச்சி காத்து, ஒட்டுமொத்த தென்னிந்தியான்னு சொல்ல மாட்டாங்களே, ஒட்டுமொத்த திராவிட இதுக்கு திராவிட இதில் வந்துக்கிட்டு பகுதிகளில் ஒட்டுமொத்தமும் உள்ளே வராமல் விரட்டணும் bjpயை அப்படின்னு இந்த டெவலப்மெண்ட் stalin உளறி கொண்டிருந்தார். இப்போ நடந்து இப்போ வந்தக்கூடிய சர்வே என்ன சொல்லுதுன்னா, இந்தியா முழுவதும் 400 இடங்களில் பாஜக வெற்றி பெற்று ஆட்சியை கைப்பற்றும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எதிர்பார்த்த ஒன்று தான், இது எதிர்பார்த்த ஒன்று தான். அதனால் இது ஒன்றும் அதிசயம் இல்லை. அதனால் 400ங்கிறது நம்ம எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதனால் ஆட்சியை மீண்டும் பாஜக பிடிக்கப் போகிறது அப்படிங்கிறது வெளியில் அது வந்துடுச்சு. அவங்க 400ங்கிறாங்க. 400 இல்லைனாலும் 350லேருந்து ஒரு முன்ன பின்ன ஒரு 30-40 சீட்டுகள் வரும் கருத்து கணிப்பில். எப்படி பார்த்தாலும் பாஜக ஆட்சியை பிடிக்கப் போகிறது மத்திய அரசு இதில் டெல்லியில் அப்படிங்கிறது தான் இதில் வந்த செய்தி. அதனால் ஸ்டாலினுக்கு வந்து மிகப்பெரிய அதிர்ச்சி. அவர் சொன்னார்ல, திராவிட இதுகளில் தென்னிந்தியாவில் சரியான அடி கொடுக்கணும்னாங்க. தென்னிந்தியாவில் கர்நாடகா, அது ஒரு சொல்கிற திராவிட இது தானே, அவங்கவுங்கள சேர்க்க மாட்டாங்க, கிட்டக்க கூட விட மாட்டாங்க. இவராக சொல்லிக்குவார் திராவிட நாடுகள். கர்நாடகாவில் 23 சீட்டு bjp ஜெயிக்கும்னு அந்த கருத்து கணிப்பு சொல்லுது. அப்போ என்ன அர்த்தம்? கர்நாடகாவில் காங்கிரஸ் அவுட்டு, தெலுங்கானாவில் காங்கிரஸ் இருக்குது, அதுலேயே 3 சீட்டு bjp ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லுது. கேரளாலையும் தமிழ்நாட்டிலையும் தான் மோசமாக இருக்க ஒழிய bjp மற்ற கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திரா அதிலெல்லாம் ஓரளவு வெற்றி பெறும் அப்படிங்கிறது வந்துடுச்சு. அதனால் மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான் எல்லா இதுலேயுமே அவங்க நிறைய சீட்டை ஜெயிக்கிறாங்க கணக்குப்படி. ஆக அகில இந்தியாவில் பாஜக, குறிப்பாக மோடி மீண்டும் பிரதமராக வரப்போகிறார் என்று ஏபிபி செய்தி நிறுவனம் எடுத்த சர்வே முடிவுகள் தெரிவிக்கிறது. அதுக்கடுத்தது அதே பாஜகவுக்கு சந்தோஷமான செய்தி அகில இந்தியாவில் காத்துக்கிட்டு இருக்கும்போது பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியான செய்தி தமிழ்நாட்டில் காத்துக்கிட்டு இருக்கு. என்ன பண்ணுறது, இறை சக்தி தான் அவங்களை தண்டிக்கும்னு சொன்னோம். ஆனால் மீண்டும் இந்த திருடர்கள் கூட்டம், இந்த கொள்ளைக்கார கூட்டம் மீண்டும் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் 40க்கு 40 இடங்கள்லேயும் ஜெயிக்கும் அப்படிங்கிறது அந்த சர்வே முடிவில் வந்திருக்கு. அதெல்லாம் கிடையாது, நிறைய பேர் சொல்லுவாங்க அதெல்லாம் கிடையாது, உங்களை முட்டாளாக்கிக்கிட்டே இருங்க நீங்கள் எல்லாமே. குறிப்பாக பாஜகவை சேர்ந்தவங்க சொல்லிக்கிட்டு அதெல்லாம் பொய், நாங்கள் இந்தியாவில் 400 ஜெயிப்போம், தமிழ்நாட்டில் நாங்கள் தான் ஜெயிப்போம் அப்படியே சொல்லிக்கிட்டு இருங்க நீங்கள். உங்களுக்கு யாருக்குமே, உங்களுக்கும் உங்கள் தலைவர்களுக்கும் தமிழ்நாடு அரசியல் அரிச்சுவடியே தெரியலங்கிறது தான் என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். தமிழ்நாடு அரசியல் அரிச்சுவடியே தெரியல. என்னென்னு கேட்டிங்கன்னா அவன் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெரியுமா பாஜகக்காரங்களுக்கு? அதிமுகவை நான் ஏன் விட்டுட்டேன்னா, அந்த அம்மா வந்து சில விஷயம் பண்ணாங்க, அதை இப்போ அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஓரளவு, அப்படியும் முடியலை, அதுதான் உண்மை. என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா அவங்க இதைத்தான், அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது. இப்போ ஓட்டு சதவீதத்தை அந்த ஏபிபி செய்தி நிறுவனம் யார் யார் எவ்வளவு சதவீதம் வாங்குவாங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் திமுகவுக்கு தெரியும் உங்களுக்கு, 9 கட்சி கூட்டணி வச்சுருக்கான். அவனுக்கு 20-21% மேலே ஓட்டு இல்லை. ஆரம்பத்திலிருந்தே ஊரை ஏமாற்றி ஜெயித்தவர் இந்த திமுக. ஒரு தேர்தலையாச்சும் தனியாக நிற்க துப்புல் கிடையாது, முதுகெலும்பு கிடையாது ஸ்டாலினுக்கும் அவங்க அப்பாவுக்கும். எல்லா இதுலேயுமே மற்றவனை கூட்டணி சேர்ந்துக்கிட்டு அதில் மங்களம் பாடிட்டு ஆட்சியை பிடிச்சே போயிட்டாங்க. இப்படி ஒரு தேர்தலாவது திமுக தனியாக நின்னா பல தொகுதிகளில் டெபாசிட் போயிடும். இதுதான் நிலைமை. பணம் வந்துருச்சு, எல்லா கட்சிகளுக்கும் பணத்தை கொடுத்து எல்லாத்தையும் 9 கட்சி கூட்டணி அப்படின்னு வச்சுருக்காங்க. இவர்களுக்கு வெட்கம் இல்லை, சொரணம் இல்லை. இவங்களுக்குள்ளேயே இப்போ 2-3 இதாக பிரித்து 3 இதாக பிரித்து இதில் 52% திமுகவுக்கு வாக்கு விழுகும்னு சொல்லியிருக்காங்க. 53% திமுகவுக்கு விழுக போகிறது 20-21% தான். மீதி 31% உங்கள் கூட்டணி கட்சிக்கு உள்ள ஓட்டு. அதுதான் உண்மை. ஸோ கூட்டணி கட்சிகளுக்கு செல்வாக்கில் திமுக வந்து ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த சர்வேல பார்க்க முடியுது.